என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களும் வேதனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய உள்ளத்தை முழுமையாக அறிந்த நான் நீ கேட்டதையும் நீ நினைத்து கொண்டிருப்பதையும் நிச்சயம் உன் கரங்களில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். உன்னுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய அளவிற்கு நீ விரும்பியதையெல்லாம் பெறப்போகின்றாய். உன்னை தேடி வரப்போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை இனி மு மிகவும் முழுமையாக ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய மனநிலை குழப்பமாக இருந்ததோ அந்த அளவிற்கு உன்னுடைய மனநிலை தெளிவை பெற்று இனி துணிச்சலோடு நீ செய்ய போகின்ற செயல்கள் அனைத்தும் உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்ததை உனக்கு கொடுத்து மகிழப் போகின்றேன். என்னுடைய அருளால் உன் வாழ்வில் நீ நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நிறைவேறப் போகின்றது. இறைவனின் மீது நீ வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை என்றும் வீண் போகாது என் செல்வமே. உனக்கான விஷயங்கள் மிகவும் வெற்றிகரமாகத்தான் உன் கரங்களில் வந்து சேரும். நான் கொடுக்க போகின்ற பரிசு நிரந்தரமானது. உன்னுடைய வாழ்க்கையில் நொடிக்கு நொடி நீ அதை நினைத்து நினைத்து மகிழக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். எதற்காக இத்தனை நாள் காத்திருந்தாயோ, தேடி சென்றாயோ, அந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வந்து உன்னுடைய அருமை பெருமைகளையெல்லாம் புரிந்து உன்னை தேடி வந்து மகிழ்விக்கப் போகின்றது. கிடைப்பதை வேண்டாம் என்று நினைத்து உதறி செல்ல வேண்டாம். எது கிடைத்தாலும் இறைவனுடைய அருளால் கிடைக்கின்றது என்று நினைத்து ஏற்றுக்கொள். உன்னை தேடி ஒரு சிறு உணவு வந்தால் கூட அது வெற்றியின் அடையாளமாக நினைத்துக்கொள். எப்பொழுதும் உணவையும் புறக்கணிக்காதே, நல்ல மனிதர்களையும் வெறுத்து விடாதே. சூழ்நிலையின் காரணமாக ஏதோ ஒரு நிலையில் ஏதோ ஒரு குழப்பத்தில் நடந்த தவறுகளை எல்லாம் வாழ்நாள் முழுக்க மனதிற்குள் வைத்துக்கொண்டு மன்னிக்காமல் இருப்பது என்பது தவறு. சிலர் சில நேரங்களில் செய்த தவறுகளை எல்லாம் ஆங்காங்கே மன்னித்து விட்டால் மனபாரமும் குறைந்துவிடும், நிம்மதியும் மனதிற்கு கிடைத்துவிடும். மனமுடைந்து போகின்ற நிலைமையில் உன்னுடைய இதயம் இருக்கின்றது. ஆனால் நிதானமான மனநிலையோடு இருந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். என்னை வணங்குகின்ற உன்னை நான் எப்பொழுதும் காத்து கொண்டு இருப்பேன். மனம் விரும்புகின்ற விஷயங்களை தான் நீ பெறப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னை யாரெல்லாம் அழைக்கின்றார்களோ, யாரெல்லாம் என்னை முழு மனதோடு வணங்குகின்றார்களோ அவர்களுடைய பாரத்தை முழுவதுமாக நான் சுமக்கின்றேன். அது உனக்கு தெரியும் அல்லவா? எந்த உருவத்தில் நீ என்னை தேடுகின்றாயோ அந்த உருவத்தில் உனக்கு காட்சி தரவும் நான் தயாராக இருக்கின்றேன்.
எப்பொழுதும் என்னை மனதிற்குள் நினைப்பவர்களுடைய இல்லத்தில் நான் வாழுகின்றேன். உங்களை சுற்றி அங்கும் இங்கும் திரிந்து கொண்டு உலாவிக் கொண்டு வருகின்றேன். உங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டு உங்கள் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் அள்ளி கொடுக்கின்றேன். இனி வரும் நாட்கள் உனக்கான இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும் என் குழந்தையே. நல்லது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.